நீ எங்கே அமர்ந்திருக்கிறாய்? தேவை அது நல்ல பங்கு. ஆண்டவர் சமூகத்தில் அழணுமா? சமூகத்துல போய் உட்கார்ந்து அழுங்க. எந்த மனுஷன் முன்னாடியும் அழாதீங்க. தன் முகம் ராஜாவுக்கு முன்பாய் வாடலாய் இருக்கக்கூடாதுன்னு ட்ரை பண்ணா ஆனா வாடலா வந்துட்டு. கர்த்தர் சிலருக்கு முன்னாடி நம்ம முகத்தை அப்படிதான் வைப்பார். அப்படி வைக்கிறதுனால நமக்கு தயவு கிடைக்கும். அதுக்காக எல்லாருக்கும் முன்னாடி போயிருந்துட்டு அப்படி இருக்காதீங்க, அடிதான் கிடைக்கும். ஆமென். உள்ளம் உள்ளம் அப்படி குமுறுது. இத்தனைக்கு ஜெபம் பண்ணிட்டு தான் வராரு. சில நேரத்துல பாருங்க, ஜெபம் பண்ணிட்டு வந்தாலும் நமக்கு உள்ளம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியுமா? அழுதுட்டே இருக்கும். அன்னாள் சில சில காரியத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு வந்ததும் நம்முடைய அன்னாள் அதன் பிறகு துக்கமுகமாய் சில காரியத்துக்காக எவ்வளோ ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் உள்ளம் அழுதுட்டு தான் இருக்கும். அந்த அழுகையினால உங்களுக்கு தயவு கிடைக்கும். ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர், நான் இவ்வளோ ஜெபம் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் நான் அழுதுட்டு தானே இருக்கிறேன். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். அதனால உங்களுக்கு ராஜாவின் தயை கிடைக்கும். நல்ல கைகளை தட்டி.